வணக்கம். பொங்கல் விழாவை கொண்டாட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு போக போகிறார் தெரியுமா? கவனம் ஈர்க்க போகும் நிகழ்வு. அப்படி பொங்கல் விழாவை கொண்டாட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு செல்ல இருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பொதுவாக
பொதுவாகவே வருட வருடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம்.
குறிப்பாக
குறிப்பாக எப்பொழுதும் பொங்கல் விழாவை தனது குடும்பத்தினரோடு சேர்ந்து நேரம் செலவழித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொண்டாடுவார்.
அந்த வகையில்
இந்த வருடம் பொங்கல் விழாவை கொண்டாட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு முக்கியமான இடத்திற்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது எப்பொழுதும் சூரிய பொங்கல் அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையில் உள்ள தனது இல்லத்தில் கட்சியின் தொண்டர்களை சந்தித்து அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவிப்பார்.
கட்சியின் அதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து மாட்டுப் பொங்கலுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது பண்ணை வீட்டிற்கு செல்வார்.
அதாவது
அதாவது திருவள்ளூர் மாவட்டம் உளுந்தை கிராமத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பண்ணை வீடு உள்ளது.
இதனால்
இதனால் வருட வருடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று தனது குடும்பத்தோடு உளுந்தை கிராமத்திற்கு சென்று அங்குள்ள பண்ணை வீட்டில் தங்கி மாட்டுப் பொங்கலை கொண்டாடுவார்.
அப்போது
அப்போது அங்கு பொங்கல் வைத்து அங்குள்ள பசுமாடுகளுக்கு தனது குடும்பத்தினருடன் இணைந்து பொங்கல் ஊட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் விழாவை கொண்டாடுவார்.
ஆனால்
ஆனால் கடந்த வருடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று இந்த பண்ணை வீட்டிற்கு செல்லவில்லை.
இந்த நிலையில்
இந்த நிலையில் இந்த வருடம் கண்டிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் உளுந்தை கிராமத்தில் உள்ள பண்ணை வீட்டிற்கு குடும்பத்தோடு சென்று மாட்டுப் பொங்கலை கொண்டாட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
தனது இதில்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி durka Stalin, முதலமைச்சர் mk Stalin அவர்களது மகனும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான Stalin மற்றும் அவரது மனைவி கிருத்திகா உதயநிதி உள்ளிட்டோர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
udhayanidhi Stalin மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது மகள் செந்தாமரை, மருமகன் சபரிசன் மற்றும் பேரக்குழந்தைகள் அனைவரும் கலந்து கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ந்து பல்வேறு கட்சி பணிகள், ஆட்சி பணிகள் என்று பிஸியாகவே இருக்கிறார்.
மேலும்
தனது கொள்கையின் அடிப்படையில் எப்பொழுதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடியதில்லை.
இப்படி இருக்க
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பது அவர்களது குடும்பத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னதாக
நேற்று முன்தினம் தனது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதிக்கு தனது மனைவி துர்கா ஸ்டாலினோடு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினார்.
அங்கே
மேலும் அப்பகுதி மக்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார்.
எப்பொழுதும்
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டாம் நாளான விவசாயத்திற்கு பெரிதும் உதவுகிற கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படும் நிலையில் தினம் தனது குடும்பத்தோடு திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் உளுந்தை கிராமத்திற்கு சென்று பண்ணை வீட்டில் குடும்பத்துடன் மாட்டுப் பொங்கலை கொண்டாட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தமிழர் திருநாளின் அன்றைய தினம் தனது